எங்களை விட நேற்று எஸ்ஐஆர் உடைய ஆர்ப்பாட்டத்தில் பாத்தீங்களா, பாஜக காரனை விட பாஜகவையும் ஆர் எஸ் எஸ் பற்றியும் சங் பரிவார்கள் பற்றியும் மிக நேர்த்தியாக நேற்று பேசியிருக்கிறார். அது முழு காணொலியும் கொஞ்சம் பாருங்களேன். எஸ்சிஆரை பற்றி கண்டன ஆர்ப்பாட்டம் வைத்தவர் அண்ணன் திருமாவளவன் எஸ்சிஆரை பற்றி சொல்லவே இல்லை. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகத்தில் உள்ள அத்தனை ஓட்டு வங்கியாளர்களையும் இவங்களை வந்து எல்லா ஓட்டையும் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பரப்புரையை மக்களுக்கு புகுத்தும் வண்ணமாக இன்னும் அந்த மண்ணாங்கட்டி போல அண்ணன் திருமாவளவன் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே பாஜகவுடைய வாஜ்பாய் கூட்டணியில் தான் இவர் ஜெயித்தார் என்பதை அண்ணன் திருமாவளவன் மறந்துவிடக் கூடாது. இன்னும் காணொலி காட்சிகள் இருக்கிறது. தாமரை சின்னத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் திருமாவளவன் போன்றவர்களும் ஓட்டு கேட்டார்கள். அண்ணன் முதல் முதலில் ஜெயிச்சது பாஜகவுடைய கூட்டணியில் தான். தமிழக மக்கள், நாட்டு மக்கள் கண்டிப்பாக மறக்க மாட்டார்கள். எங்களை விட சிறப்பாக பாஜகவுக்கு நேற்று பிரசாரம் செய்தார் அவருடைய தொண்டர்களுக்கு. பாஜக காரன, ஆர் எஸ் எஸ் காரன, சங் பரிவார் காரன சாதாரணமா நினைச்சு கொள்ளாத. அதுல ஒரு சில பேர் ரெண்டு மூணு பேர் சும்மா எம்எல்ஏ வந்தா போதும்னு இருப்பான். ஆனா இவர்கள் எல்லாம் கொள்கை கொள்கை பிடிப்பை சார்ந்தவர்கள், சித்தாந்தத்தை கரெக்டாக கைப்பிடிக்கிறவர்கள். எம்எல்ஏ ஆனா கூட தங்களுடைய கட்சி என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் நிறைவேற்றுவார்கள் என்று சொல்லி தன்னுடைய தோழர்களுக்கு, தன்னுடைய தொண்டர்களுக்கு மேடை போட்டு அட்வைஸ் செய்த